சில நேரங்கள்ல காரணமே இல்லாமல் நமக்கு அசம்பாவிதங்கள் நடப்பதுண்டு. ஏன் நடந்துச்சு, எதுக்கு நடந்துச்சு, தலையை போட்டு பிச்சுக்குவோம், ஆனா காரணத்தை கண்டுபிடிக்கவே முடியாது. போன வாரம் தாங்க ஒரு புது பைக் வாங்கினேன், ஓட்டிட்டு வரும்போது ஏரியால எல்லாமே பார்த்தாங்க, கெத்தா இருந்துச்சு. இன்னைக்கு டம்முன்னு டயர் வெடிச்சிருச்சு. என் குழந்தை ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினா அதை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வச்சேன், ஒரு நூறு பேர் பார்த்தாங்க, ஒரு பத்து பேர் அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ்னு சொன்னாங்க. திடீர்னு இன்னைக்கு குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம போயிருச்சு. அஞ்சு வருஷம் கழிச்சு ஆபீஸ்ல இப்பதான் ப்ரொமோஷன் வந்துச்சு. நான் சும்மா கிடக்காம அதை இன்ஸ்டாகிராம்ல போட்டு ஃபீலிங் எக்ஸைட்டட்னு ஒரு ஸ்டேட்டஸ் வச்சேன். ஒருத்தன் சூப்பர்ரான்னா இன்னொருத்தன் எப்படிறான்னா, இன்னைக்கு என்னடானா இருக்கிற வேலையும் போச்சு. ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது என்று நாம் யோசித்து பார்த்திருக்கிறோமா? இது போன்ற அசம்பாவிதங்கள் நடப்பதற்கு கண் படுவது, கண் திருஷ்டி கூட ஒரு காரணமாக இருக்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்தஈது பில்லாஹி மினல் ஐன் ஃபஇன்னல் ஐன ஹக்குன். கண் படுவதிலிருந்து, கண் திருஷ்டியிலிருந்து நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடுங்கள். கண் திருஷ்டி என்பது உண்மை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண் திருஷ்டியிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான ஒரு அற்புதமான துஆவை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் குல்லி ஷைத்தானின் வஹாமாத்தின் வ மின் குல்லி ஐனின் லாம்மா. அல்லாஹ்வுடைய முழுமையான வார்த்தைகளை கொண்டு எல்லா விதமான ஷைத்தான்களிடமிருந்தும் விஷ ஜந்துக்களிடமிருந்தும் பாதிப்பை தரக்கூடிய கண்களிடமிருந்தும் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன். இந்த துஆவை நாம் அதிகமாக ஓதிக்கொள்வதோடு மாத்திரமல்லாமல் நம்முடைய பிள்ளைகளுக்கும் ஓதி ஊத வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பேர பிள்ளைகளுக்கு இந்த துஆவை ஓதி ஊதி இருக்கிறார்கள். நபி அவர்கள் இன்னொரு ஆச்சரிய செய்தியும் சொன்னார்கள். உங்களுடைய தந்தையான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட தங்களுடைய பிள்ளைகளான இஸ்மாயிலுக்கும் இஸ்ஹாக்கும் இதை